வணக்கம், welcome to Varnika news channel. காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்கும் பெங்கல் புயல். வாங்க, அந்த புயலை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரைக்கால் மாமல்லபுரம் அருகே நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்கும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 6 மணி நேரமாக நகராமல் ஒரே இடத்தில் உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பெங்கல் புயல் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நவம்பர் 30ஆம் தேதி காலை கரையை கடக்கும் என சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, தெற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று முன்தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. நாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கில் 370 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே 550 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது பெங்கால் புயலாக வலுவடைந்து வட கடலோர மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும் என்பதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 6 மணி நேரமாக நகராமல் ஒரே இடத்தில் உள்ளதால் அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக உருவாக வாய்ப்புள்ளதாகவும், புயலாக மாறிய பின் கரையை நெருங்கும் போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. பெங்கால் புயல் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நவம்பர் 30ஆம் தேதி காலை கரையை கடக்கும்போது மணிக்கு 50 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய 12 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.